இஸ்ரேலுடனான போர் நிறுத்தத்தை அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது ஈரான். பனிரெண்டு நாட்களாக நீடித்து வந்த போருக்கு முடிவு. ஈரானும் இஸ்ரேலும் ஒரே நேரத்தில் அமைதியை நிலைநாட்ட தன்னை அணுகியதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் விளக்கம். ஊர்காவல் படையினருக்கு பணிநிலைப்பு, ஊதிய உயர்வை உடனே வழங்க வேண்டுமென தமிழக அரசுக்கு பாமக தலைவர் அன்புமணி வலியுறுத்தல். போதைப்பொருள் பயன்படுத்தியதாக கைது செய்யப்பட்ட நடிகர் ஸ்ரீகாந்தை ஜூலை ஏழு வரை நீதிமன்ற காவலில் அடைக்க எழும்பூர் நீதிமன்றம் ஆணை. சென்னையில் அணிகலன் தங்கத்தின் விலை பவுனுக்கு அறுநூறு ரூபாய் குறைந்து எழுபத்து மூன்றாயிரத்து இருநூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனை. இரண்டாயிரத்து பதினான்கு முதல் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு வரை சமஸ்கிருத மேம்பாட்டுக்கு நடுவண் அரசு இரண்டாயிரத்து ஐநூற்று முப்பத்து மூன்று கோடி ரூபாய் ஒதுக்கியுள்ளதாக தகவல். சட்டப்பேரவை தேர்தலுக்கு தயாராகும் வகையில் அதிமுக மாவட்ட செயலாளர்களுடன் எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்த கனமழையால் குற்றால அருவிகளில் நீர்வரத்து அதிகரிப்பு. சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிப்பு. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வருகிற இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் தகவல். இங்கிலாந்துடனான முதல் ஐந்து நாள் போட்டியை வெல்லுமா இந்திய அணி? இறுதி நாளில் இங்கிலாந்து வெற்றி பெற முன்னூற்று ஐம்பது ஓட்டங்கள் இலக்கு.